கீழடியில நடந்த அகழாய்வு அந்த விஷயத்தினுடைய ஆய்வறிக்கை வந்து இன்னும் ஏத்துக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி மத்திய அமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறாரு.
திட்டவட்டமா ப்ரூவ் பண்ணுங்கப்பா, இன்னும் இந்த சில சந்தேகங்கள்லாம் இருந்தால் அதெல்லாம் முடிச்சிருங்க அப்படிங்கிறது. அதுலேயே ஏன் கோச்சிக்கணும்?
ஆனா அது வேணும்னே வந்து தமிழ் சமூகத்தை வந்து இது பண்ணணும் நிராகரிக்கிறாங்கன்னு சொல்றோம்.
அது மாதிரி சொல்றதுல வர வேண்டிய ஆராய்ச்சி கெடுத்துக்கிறீங்க. எங்கேயோ ஒருத்தர் எதுக்குறாங்கல்ல, அதை நம்ம தீர்க்க வேண்டிய கடமை நம்மகிட்ட இருக்கு. நாம பாட்டுக்கு கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றி மூத்த தமிழ்ங்கிறதெல்லாம் சொல்லிட்டு போகலாம். சில கேள்விகள்லாம் இருக்குதுமா, அதுக்கு பதில் என்ன இன்னைக்கு வரல இல்லை.
ம்.
இப்போ சேரன் செங்குட்டுவன் வந்து இமயமலையில போய் இமயமலைக்கு போய் அந்த கனக விஜயரை தோக்கடிச்சு அவங்க தோல்ல வந்து கல்லை சுமக்க வச்சு எடுத்துக்கிட்டு வந்தாங்கன்னு சிலப்பதிகாரத்துல இருக்குது. சேரன் செங்குட்டுவனுடைய தலைநகர் எந்த ஊர்ல இருந்ததுன்னு இன்னைக்கு வந்து நம்ம எல்லாம் சரியா சொல்ல முடியல. இந்த மாதிரி பல விஷயங்கள் பல கேள்விகள் வருது. வரும்போது அதுக்கான பதில்கள் நம்ம கொடுக்கணும். இப்போ ரோமாபுரி நாணயங்கள் இங்கே கிடைச்சிருக்குது, தமிழ்நாட்டு நாணயங்கள் ரோமாபுரியில கிடைக்கணும். இந்த அளவுக்கு பழமையா இருக்கிற மொழி எதுவுமே இல்லைங்கிறதெல்லாம் அக்செப்ட் பண்றாங்க.
இது பாஜக வந்து தங்களுடைய அரசியல் இதுக்காக தான் வந்து இதை பண்றதுக்கு மறுக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து தமிழ்நாட்டுல இருந்து முன்வைக்கிறாங்க.
அவங்க வச்சுக்கிறதுனால பூனை கண்ணை முடிக்கிட்டதுனால தமிழ் அழிஞ்சிட்டு போயிடாதுமா. இதை இன்னைக்கு நேரத்தில் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளாக நடக்கிறது.
ம்.
திருஞான சம்பந்தம் பண்ணாத அட்டுழியம்மா. அவர் என்ன சொல்றாரு, இன்னும் சில ஆதாரங்கள் வந்த அப்புறம் நம்ம உறுதியா சொல்லலாமே தான் அவர் சொல்றாரு.
அப்படியா? ஆனா அவங்க சொல்றது என்னன்னா, இப்ப சனாதன கல்ச்சரை வந்து இருக்குமோ அப்படின்றதுதான் வந்து கீழடியில வந்து ஆய்வு மேற்கொள்ளவே மத்திய அரசு வந்து பண்ண பெர்மிஷன் கொடுத்தாங்க. ஆனா அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே கிடைக்காததுனாலதான் இதை கைவிடுறாங்க. கைவிடுற நோக்கத்துல தான் மத்திய அரசு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
நம்முடைய பழமை வேணான்னு சொல்றதுக்கு நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அது அதை அதை சொல்றதுல என்ன லாபம் எனக்கு அது தெரியல.
உம் அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
எனக்கு பிரிட்டிஷாரை விட மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை ஆண்டவர் ராஜேந்திர சோழன். இதை சொல்றதுல காந்தராஜுக்கு என்ன பெருமை? நான் என்ன கிழிச்சேன்? நானும் தான் தமிழன்.
நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் மற்றும் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். கீழடியில நடந்த அகழாய்வு அந்த விஷயத்தினுடைய ஆய்வறிக்கை வந்து இன்னும் ஏத்துக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி மத்திய அமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதை பத்தின உங்களுடைய பார்வை என்ன சார்?
இன்னும் சில ஆதாரங்கள் தேவைன்னு கேட்குறாங்க.
ஆமா, சயின்டிபிக்கலி தேவைப்படுது.
தப்பு இருக்குது, ஒன்றும் தப்பு இல்லை.
தப்பு இல்லையா சார்?
அவங்க திட்டவட்டமாக ப்ரூவ் பண்ணுங்கப்பா, இன்னும் இந்த சில சந்தேகங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சிருங்க அப்படிங்கிறது. அதுலேயே ஏன் கோச்சிக்கணும்?
ஆனா அது வேணும்னே வந்து தமிழ் சமூகத்தை வந்து இது பண்ணணும் நிராகரிக்கிறாங்கன்னு சொல்றோம்.
அது மாதிரி சொல்றதுல வர வேண்டிய ஆராய்ச்சி கெடுத்துக்கிறீங்க.
ம்.
எங்கேயோ ஒருத்தர் எதுக்குறாங்கல்ல, அதை நம்ம தீர்க்க வேண்டிய கடமை நம்மகிட்ட இருக்கு. நாம பாட்டுக்கு கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றி மூத்த தமிழ்ங்கிறதெல்லாம் சொல்லிட்டு போகலாம். சில கேள்விகள்லாம் இருக்குதுமா, அதுக்கு பதில் என்ன இன்னைக்கு வரல இல்லை.
ம்.
இப்போ சேரன் செங்குட்டுவன் வந்து இமயமலையில போய் இமயமலைக்கு போய் அந்த கனக விஜயரை தோக்கடிச்சு அவங்க தோல்ல வந்து கல்லை சுமக்க வச்சு எடுத்துக்கிட்டு வந்தாங்கன்னு சிலப்பதிகாரத்துல இருக்குது. சிலப்பதிகாரத்துல நடந்த பல சம்பவங்களுக்கு ஆதாரமா வந்து அந்தந்த ஊர்ல அதுக்கான ஆதாரங்கள் நமக்கு கிடைச்சிருக்குது.
இங்க இருந்து திருமணம் இது இது சேரன் செங்குட்டுவனுடைய தலைநகர் எந்த ஊர்ல இருந்ததுன்னு இன்னைக்கு வந்து நம்மளால சரியா சொல்ல முடியல. கரூருங்கிறது வந்து சேரருடைய தலைநகரங்கிறாங்க. நாம அது ஒண்ணு நினைச்சுக்கிட்டு இருந்து சோழர்களுடைய இதை நினைச்சுக்கிட்டு இருந்தோம். பார்த்தா இப்ப கரூருங்கிறது வந்து அமராவதிங்கிறது தான் ஆன்பொருணை நதிங்கிறது, அமராவதி ஆறு தான் ஆன்பொருணை நதிங்கிற பேர்ல இருந்து சங்க இலக்கியங்கள்ல ஆன்பொருணை நதின்ற நதிக்கு இப்போ இப்போ பேர் வந்து அமராவதி. இந்த மாதிரி பல விஷயங்கள் பல கேள்விகள் வருது. வரும்போது அதுக்கான பதில்கள் நம்ம கொடுக்கணும். இப்போ ரோமாபுரி நாணயங்கள் இங்கே கிடைச்சிருந்துச்சு, தமிழ்நாட்டு நாணயங்கள் ரோமாபுரியில கிடைக்கல. வரலாற்று ஆய்வாளர்கள் தமிழை வந்து ஒரு பழமையான மொழிங்கிறது அவங்க அக்செப்ட் பண்றாங்கன்னு சொல்ல போனா ஒரு கார்டியன் ஏதோ ஒரு பத்திரிகையில எந்த மொழி உலகத்துல வந்து பழமையான மொழி இன்னைக்கு வரலும் பேச பயன்பாட்டுல இருக்குது அப்படின்னு ஒரு கேள்விக்கு அவங்க பதில் சொன்னது வந்து இந்தியாவுல தெற்கு பகுதியில தமிழ்நாடு ஒண்ணு இருக்குது, அங்க பேசுற தமிழ் மொழி தான் பல்லாயிரக்கணக்கான வருஷமா இன்னைக்கு வரலும் பயன்பாட்டுல இருக்கிற ஒரே மொழி அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் ஏன்னா என்னுடைய சொந்த அனுபவம் என்னன்னாக்கா, எய்ட்ஸுக்காக பல நாடுகள்ல இருந்து இதெல்லாம் சோதனைகள்லாம் பண்றதுக்கு பல வல்லுநர்கள்லாம் வந்திருந்தாங்க. அதுல ராபர்ட் ஊஸ்டுவாஜன்சன் ஒருத்தர் நெதர்லாண்டை சேர்ந்தவர்.
ம்.
அவர் வந்து இது பண்ணிட்டு போயிட்டு ஒரு ஒரு மாசம் கழிச்சு என்கிட்ட கேட்கிறாரு, ஏன் உங்க ரேஸ் ரொம்ப பழைய ரேஸா இருக்கும் போல் இருக்கே அப்படின்னாரு. எப்படின்னா உங்களுடைய கல்ச்சர் கில்ச்சர்லாம் பார்த்தாக்கா ஏன் பைபிளுக்கெல்லாம் முந்தின காலமா தெரியுது எனக்கு அப்படின்னாரு.
ம்.
அந்த அளவுக்கு அவங்களுக்கெல்லாம் தெரியுது. அப்புறம் நான் வந்து கப்பல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், துறைமுகத்துல வேலை பார்த்துக்கிட்டு பல கப்பல்களுக்கு போகும்போது கிரேக்க நாட்டு கப்பல்கள்ல இருக்கவங்க சொல்லுவாங்க, உங்களுக்கு எங்களுக்கு தொடர்பு இருந்ததுன்னு. டாலமி, பிளினி போன்ற நூல்கள்லாம் இருக்குது, ஆசிரியர்கள்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் குறிச்சிருக்காங்க. அசோகருடைய கல்வெட்டுகள் எல்லாம் நம்மளை பத்தி இருக்குது. இதெல்லாம் காட்டணும். நம்முடைய பழமையை வந்து யாருமே கே கேள்வி கேட்கல. இன்னும் இந்த இந்த அளவுக்கு பழமையா இருக்கிற மொழி எதுவுமே இல்லைங்கிறதெல்லாம் அக்செப்ட் பண்றாங்க. அவர் என்ன சொல்றாரு, இன்னும் சில ஆதாரங்கள் வந்த பிறகு நம்ம உறுதியா சொல்லலாமே தான் அவர் சொல்றாரு.
அப்படியா? ஆனா அவங்க சொல்றது என்னன்னா, இப்ப சனாதன கல்ச்சரை வந்து இருக்குமோ அப்படின்றதுதான் வந்து கீழடியில வந்து ஆய்வு மேற்கொள்ளவே மத்திய அரசு வந்து பண்ண பெர்மிஷன் கொடுத்தாங்க. ஆனா அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே கிடைக்காததுனாலதான் இதை கைவிடுறாங்க. அஹ் கைவிடுற நோக்கில தான் மத்திய அரசு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்களே சார்.
நம்முடைய பழமை வேணான்னு சொல்றதுக்கு நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அது அதை அதை சொல்றதுல என்ன லாபம் எனக்கு அது தெரியும் எனக்கு.
அதுக்கான காரணம் என்ன இருக்கும்? ம்.
பாபா அம்மா சங்க காலத்து தமிழை எதையோ சாதிச்சாமா ராஜராஜ சோழன்.
ம்.
உலகத்தை உலகத்தினுடைய வல்லரசுகள்ல மிகப்பெரிய வல்லரசா இருந்தவன் யார் தெரியுமா? ராஜேந்திர சோழன். அவருடைய நாடு எங்க இருந்து வந்தது தெரியுமா? எவ்வளவு தூரம் தெரியுமில்ல? ஆஸ்திரேலியா, New Zealand, Cambodia, ஜாவா, பிலிப்பைன்ஸ், அப்படியே அங்க இது இது வரலும் ஐரோப்பா வரலும் வந்துருச்சு.
ம்.
இங்க இந்தியாவில் வந்து கங்கை இது பனாரஸ் வரலும், இந்த இந்த மேல வங்காளமெல்லாம் அவங்ககிட்ட, இந்த பக்கம் அரேபியா எல்லாம். இவ்வளவு பெரிய இது ஆங்கில பிரிட்டிஷாரை விட மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை ஆண்டவர் ராஜேந்திர சோழன். இதை சொல்றதுல காந்தராஜுக்கு என்ன பெருமை?
ம்.
நான் என்ன கிழிச்சேன்? நானும் தான் தமிழன்.
சார், தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பக்கங்கள் கொண்ட அறிக்கையை வந்து கொடுத்திருக்கிறாங்க. ஆனா அது மத்திய அரசு ஏற்க மறுக்கிறாங்க. இது வந்து எப்படின்னா உலக அளவுல வந்து ஏற்கக்கூடிய ஒரு விஷயத்த மத்திய அரசு, நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மத்திய அரசு ஏற்கக்கூடிய பிரச்சனை என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி தங்கம் தென்னரசு கேள்வி எழுப்புறாரு.
அதையும் சரி பண்ணி கொடுங்கிற, அதையும் சரி பண்ணி கொடுங்கிற என்ன தப்பு? கேள்விகள் கேட்க கேட்க தான் நம்ம வந்து புது விஷயங்கள் நம்ம சொல்ல முடியும்.
ம்.
மகாபலிபுரத்தை பத்தி என்ன கதைகள் இருக்கு தெரியுமில்ல? அதுல வந்து அர்ஜுனன் தபசுங்கிறாங்க. அர்ஜுனன் தபசே இல்லை, அது சாகர சங்கரருங்கிற ரெண்டு மன்னர்களுடைய இது, அது கதை.
ம்.
கங்கையை கொண்டு வர அது சில அஸ்திரங்களை வாங்குறதுக்காக சாகர சங்கரர் சமண மன்னர்கள் இது பண்ணதுதான் அர்ஜுனன் தபஸ். அவர் அர்ஜுனன் தபஸா மாத்திட்டாங்க. அதுல இருக்கிறது எதுவுமே மகாபாரதத்துக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. பின்னாடி வந்தவங்க அதெல்லாம் மாத்துனாங்க. இப்போ அதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்துருச்சு. அதை வந்து வெளியிட்ட போது அந்த சாகர சங்கரர் இந்த கதை வந்து இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லியில போட்டு அந்த சமண இதையெல்லாம் வந்து இவங்க வந்து இப்போ சனாதனத்துக்கு மாத்திட்டானுங்கன்னு அந்த கட்டுரை வெளியிட்ட போது அந்த வார பத்திரிகை அவ்வளோ பவர்ஃபுல் டைம்ஸ் ஆஃப் இந்தியா வெளியிடுற அந்த பத்திரிகை பேன் பண்ணிவிட்டாங்க. அந்த அளவுக்கு சார் அவங்க வரலாற்றை மறைக்கிறாங்க.
ம்.
பல விஷயங்கள் இருக்குது. இன்னைக்கு வந்து திருப்பதி கோயில் வந்து யார் கட்டினாங்கிறத சோழர்கள் கட்டினது. அது இன்னைக்கு சொல்றதை விட இன்னும் பழமையான கோயிலுங்கிறதுக்கான ஆதாரங்கள் இன்னைக்கு இருக்குது. அந்த கல்வெட்டுகளுக்கெல்லாம் பூரா மறைச்சிக்கிட்டு வர்றாங்க, படிக்க விட மாட்டேங்கிறாங்க.
இது பாஜக வந்து தங்களுடைய அரசியல் இதுக்காக தான் வந்து இதை பண்றதுக்கு மறுக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து தமிழ்நாட்டுல இருந்து முன்வைக்கிறாங்க.
அவங்க வச்சுக்கிறதுனால பூனை கண்ணை முடிக்கிட்டதுனால தமிழ் அழிஞ்சிட்டு போயிடாதுமா. இதை இன்னைக்கு நேரத்தில் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளாக நடக்கிறது.
ம்.
திருஞான சம்பந்தம் பண்ணாத அட்டுழியம்மா அவன்லாம் அவன்லாம் எல்லாம் பண்ணி தோத்து போன விஷயம்.
ம்.
அதெல்லாம் நம்ம வந்து இவங்களா இவங்கெல்லாம் நமக்கு உலகம் பூரா அக்செப்ட் பண்ணதுமா.
ம்.
முதன் முதலாக கல்லணை அணையை கட்டியவன் உலகத்திலேயே தமிழன்.
ம்.
கப்பலை வச்சுக்கிட்டு நியூசிலாண்டையும் ஆஸ்திரேலியாவும் கண்டுபிடிச்சது கேப்டன் குக் அப்படின்னானுங்க. அப்புறம் பார்க்குறான் நியூசிலாண்டில் ஒரு கப்ப மணி ஒன்று க மியூசியத்தில் வச்சிருக்காங்க, கப்பலோட மணி. அழகான தமிழ்ல முகமது வக்கூசனுடைய கப்பலுடைய மணி அப்படின்னு தமிழ்ல எழுதிருக்கு. கேப்டன் குக்கு போனதுக்கு நூறு வருஷத்துக்கு முன்னாடியே முகமது வக்கூஸ் அங்க கப்பல்ல வியாபாரம் பண்ணியிருக்கான். அந்த கப்பல் மணி அங்க இருக்குது. அப்புறம் தான் வந்தாங்க, கேப்டன் குக்கு கண்டுபிடிக்கல, அது தமிழ் அதுக்கு முன்னாடியே வந்துட்டான்.
எந்த ரெண்டு படம் பார்த்துருப்பீங்க?
ம்.
அதில் கிளிமஞ்சாரோ சூரியமஞ்சாரோன்னு ஒரு பாட்டு பாடிட்டு ரஜினி அவங்க அந்த காட்சியை எடுத்தது வந்து பெருங்கிற நாட்டில் எடுத்தாங்க. அங்கே வந்து மாச்சு பிச்சு அப்படிங்கிற ஒரு டைனாஸ்டி நாகரிகம் இருக்குது. அந்த நாகரிகத்தினுடைய ஆரம்பம் வந்து சோழர்களுங்கிறாங்க. அந்த ஊர்ல நான் இருந்தேன், பெரு நாட்டுக்கு போயிருந்தேன்.
ம்.
அந்த மியூசியத்தில் பார்த்தேன், உலகத்தினுடைய முதல் நாகரிகம் சோழ நீரா அப்படின்னு போட்டு மியூசியத்தில் வச்சிருக்காங்க. இன்னும் என்ன போடுறாங்கன்னா, பெருநாட்டில் கூடிய இருக்கிற இன்னைக்கு இருக்கிற மக்கள் எங்கிருந்து வந்தாங்கன்னா, அந்த குமரி முனையில இருந்து அப்படியே ஆப்பிரிக்கா கடந்து அப்படியே நேரா தென் அமெரிக்கா தென் முனையில போய் படகோனியாங்கிற நாடு, இப்போ படகோனியான்னு சொல்ற நாடு, அது வழியா மேலே வந்தவங்க தான் நாங்கன்னு அந்த மியூசியத்தில் படம் வரைஞ்சி வச்சிருக்காங்க. படம் எடுக்க விட மாட்டேங்கிறாங்க, போட்டோ எடுக்க விடலை, இல்லாட்டி கொடுத்துருப்பாங்க.
ம்.
உலகம் பூரா அக்செப்ட் பண்ணிட்டு இருக்கிற விஷயம் இந்த இங்க இருக்கிற இந்த சனாதன கூட்டம், இந்த sanghi கூட்டத்துக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? நீ யார் யா எனக்கு அங்கீகாரம் கொடுக்குறது? இந்த இன்னைக்கு கூட கமல் வந்து கன்னட தமிழ் மொழியிலிருந்து பிறந்தது தான் அப்படின்னாரு. அந்த ஜட்ஜி கேட்கறான், உனக்கு தெரியுமாடான்னு. உனக்கு தெரியுமாங்கிறது தான் கேள்வி.
ம்.
அப்புறம் தான் கேட்டோம், கன்னட மொழியை பத்தி தேசிய கீதத்துல ஏதாவது இருக்குதா அப்படின்னு
ம்.
சொல்லுங்க பார்க்கலாம். தேசிய கீதத்துல கன்னடங்கிற வார்த்தை இருக்கா? தமிழுங்கிற வார்த்தை இருக்குதா? எல்லாத்துக்கும் சேர்த்து என்ன இருக்குது?
dravidam.
திராவிடம். திராவிடத்தினுடைய மொழிகள் நாலுங்கிறது தேசிய மொழிகள். ரவீந்திரநாத் தாகூர் முட்டாளுங்கிறாங்கம்மா அந்த ஜட்ஜி, அந்த சீஃப் மினிஸ்டர் தான் சொல்றோம். அப்புறம் என்ன பண்றது?
சார், ஆனா
அவங்களுக்கெல்லாம் புரிய வைக்கிறது என்ன அர்த்தம் இருக்குது, தேவை இருக்குது?
annamalai அவர்கள் வந்து இதை வட இந்தியா தென்னிந்தியான்னு இந்த பிரச்சனையில பிரிச்சு பேசாதீங்க அப்படின்னு சொல்லி தங்கம் தென்னரசு அவர்களுடைய கருத்துக்கு எதிர்கருத்து வச்சிருக்கிறாரு.
annamalai பத்தி எல்லாம் நம்ம பேச வேண்டியது, அவருக்கு என்ன தெரியும்? அவரா அவருக்கு யாராவது ஒரு மொழி நூல் வல்லுநர்கள் ஆராய்ச்சியாளர்கள் பேசினா பரவாயில்ல.
ஓகே
annamalai கிட்ட எல்லாம் போய் பதில் சொல்லிட்டு இருந்தாக்கா எனக்கு தகுதி, எனக்கு நான் அவ்வளோ பெரிய ஆளு, எனக்கு வேண்டாம்.
சார், இன்றைய அரசியல் சூழல் குறித்து பல விஷயங்களை எங்கிட்ட பதிவு பண்ணதுக்கு மிக்க நன்றி.